இதை வச்சு தான் வருமானம், இதை வச்சு தான் நாங்கள் காலம் தள்ளணும்.
உங்களுக்கு எத்தனை வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு?
அவரு எவ்வளவோ வர்றவங்களாம் சொல்லுவாங்க, ஒரு 50 காசு சேர்த்து சொல்லுங்க, 2 ரூபான்னு போடுங்கன்னு.
ம்
என் உயிர் இருக்கிற வரையும் நான் 1 ரூபான்னு தான் போடுவேன்னாரு.
ம் வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் sirkazhi kathir Samaiyal. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன போகிறோன்னா, வயிற்று பசிக்குது, சாப்பிட போகிறோம். சாப்பிட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே கடவாசலுங்க. kadavasal பேங்குக்கு அந்தாண்ட போனீங்கன்னா இந்த கடை இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இட்லி வெறும் 1 ரூபாங்க. எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அவங்க ஒரு அன்னதான மடம் மாதிரியே பண்ணிகிட்டு இருக்காங்க. 1 ரூபாய்க்கு இட்லிங்க, செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டு வேறு லெவலு. இங்கே வந்து சீர்காழி பக்கம் வந்தீங்கன்னா அந்த kadavasal கடையில் போய் சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். வாங்க சாப்பிட போகலாம். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்க. 1 ரூபா தான் இட்லி. சாம்பார் கொடுக்குறாங்க, சட்னி, பொடி, கடப்பா எல்லாமே விதவிதமாக இருக்குங்க.
யார் போயிட்டு கிடக்கிறதுக்கு
என்னம்மா இட்லி ஊற்றுறீங்களா?
இட்லி தான் ஊற்றுறோம்.
1 ரூபா இட்லி.
1 ரூபாய்க்கு.
1 ரூபாய்க்கு இட்லி இவ்வளோ சூப்பராக கொடுக்குறீங்களே, எப்படி கொடுக்குறீங்க?
அது வந்து
உளுந்து வந்து என்ன விலை விற்கிது?
160 ரூபா விற்கிது.
160 ரூபா விற்கிது.
ம்
1 ரூபாய்க்கு இட்லி கொடுக்குறீங்க.
1 ரூபா.
அது பொடி,
ஆமாம்.
சாம்பார், கடப்பா, சட்னியோட.
ம் ம்
உங்களால் மட்டும் எப்படிம்மா முடியுது?
நாங்கள் அப்பையிலேருந்து அவரு உயிர் இருக்கிற வரையும் நான் 1 ரூபா தான் இட்லி போடுவேன்னாரு எங்கள் வீட்டுக்காரு.
அப்பையிலேருந்து அவர் வந்து இல்லை அம்மா ரெட்டையில கட்டினா
ஆ,
அதையே நானும் இப்போ அவர் இறந்து இப்போ 8 மாதம் ஆகுது.
அவர்
இவர் தான் உங்கள் கணவரா?
ஆமாம், இவர் உள்ளே வந்தாலும் இதே நினப்பு, வெளியில் போனாலும் இதே நினப்பு.
ஆ, ஐயா இறந்துட்டார்.
ஐயா அவர் அம்மா வச்சுருந்தாரு.
இப்போ 8 மாதம் ஆகுது.
ம்,
சரி, அதையே அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கான்.
அந்த அம்மா அந்த அம்மா 1 ரூபா இட்லி போட்டாங்களோ அதுலேருந்து இவரும் 1 ரூபா இட்லி தான் போடுறாங்களா அதே மாதிரி.
சீர்காழி நல்லா அருமையாக இருக்குமா, சுவையும் சூப்பராக இருக்குது,
இல்லை, கட்டுப்படி
ம்
அருமையாக இருக்குது.
ஆகாது. என்ன ஏதோ ஓட்டுறாங்க, என்ன செய்வாங்க?
ஏதோ எனக்கும் உடம்பு முடியல, இருந்தாலும் கண்டினியூ பண்ணும் முடிகிற வரலையும்.
பாப்பா கொஞ்சம் சாம்பார் இருக்கு பாப்பா.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சட்னி
ம்
அருமையாக இருக்குங்க, சுவையான டேஸ்ட்டு. பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பாருங்க, சாம்பாரே வேறு லெவலில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த பக்கம் கார சட்னிங்க, அருமை. பொடி வச்சுருக்காங்க,
இந்த பக்கம் இருக்கு பொடி.
பொடி, இட்லி பொடி. ஆனாலும்
தேங்காய் சட்னி தான் இருக்குது.
அது உண்டு, அது உண்டு,
அதுவும் உண்டா?
தேங்காய் சட்னி தான் இருக்குது.
அது உண்டு.
ஆ, அருமையாக இருக்குங்க இட்லி, சூப்பராக இருக்குது.
ம்,
நான் சாப்பிட்டதுமே எனக்கே ரொம்ப சிறப்பான சாப்பாடு. 1 ரூபாய்க்கு இட்லி.
இனிமேல் கிடைக்காது, அவ்வளோதான்.
பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பில் தான் சமைக்கிறாங்க. பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. இட்லி பானையே வேறு மாதிரி இருக்குது.
பாருங்கள் இட்லியை பாருங்கள், இட்லி அருமையாக பொச பொசன்னு இருக்குங்க. எப்படி தான் சுடுறாங்கன்னு எனக்கே தெரில. சாப்பிட்டு பார்த்தா எனக்கு தான் தெரியும், அவ்வளோ அருமையாக இருக்குது இட்லி. நீங்கள் எல்லாம் இட்லி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம ஊர் தாங்க, கடவாசலில் ராமகிருபா ஸ்கூலுக்கு எழுத்தாப்புலேயே இருக்குங்க 1 ரூபா இட்லி. பாருங்க, நெருப்பு தாங்க, வெறும் கட்டையை வச்சு தான் இறக்கிறாங்க. இட்லி பார்த்தீங்கன்னா வெறும் 1 ரூபா தாங்க.
அருமையாக இருக்குங்க.
என்னென்ன செய்கிறாங்க?
சட்னி, சாம்பார், பொடி, கடப்பா.
இட்லியோட விலை என்ன?
1 ரூபா தான்.
1 ரூபா.
ஆ,
இந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்னா நமக்கு பெருமை தானே.
ஆமாம், பெருமை தான்.
எப்போ கொடுப்பாங்க? இந்த எந்த ஊர்லேயாவது கொடுப்பாங்களா?
எங்கேயும் கிடைக்காது. இங்கே kadavasal ஒன்று தான் கிடைக்கும்.
அப்படிங்களா?
சாப்பிட்டேங்க.
எத்தனை இட்லி சாப்பிட்டீங்க?
10 இட்லி சாப்பிட்டேன்.
10 இட்லி 10 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கீங்க.
ஆமாம்.
என்னென்ன கொடுத்தாங்க?
பொடி, சாம்பார், கடப்பா, தேங்காய் சட்னி.
ஆ,
இந்த 1 ரூபா இட்லி வந்து
ஆ,
kadavasal Rajamani கடை.
Rajamani கடை.
Rajamani கடை.
ஆ,
அந்த அம்மா போட்ட 1 ரூபா திட்டத்தை அவர் போட்டிருக்காரு.
நம்ம அம்மா ஜெயலலிதா அம்மாவா?
ஜெயலலிதா அம்மா போட்டதை.
ஆ,
அதே இன்ன வரைக்கும் அந்த அம்மா போட்ட இட்லியை விடாத நான் நடத்திக்கிட்டு இருப்பேன்.
ஆ, ஜெயலலிதா அம்மா மாதிரியே இருக்காங்க அவங்க.
அதே மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை வச்சு தான் அவங்க குடும்பத்தை எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் இறந்துட்டார்.
இருந்தாலும் பரவாயில்லைங்க, இறைவனிடம் சேர்ந்துட்டார் அவர். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் வயிறார சோறு போடுறாங்க பார்த்தீங்களா 1 ரூபாய்க்கு.
ஆமாம், அதுதான் மெயின்.
அதுதாங்க மெயினு.
ஏன்னா இது எனக்கு பக்கத்து கிராமம் விநாயகுடி.
விநாயகுடியா நீங்கள்?
ஆமாம்.
நம்ம ஊர் தான்.
நான் பல நாளாக அங்கே சாப்பிட்டுருக்கேன். ஐயா இருக்கும்போதுலேருந்து சாப்பிட்டுட்ருக்கேன். பக்கத்தில் உள்ள ஸ்கூல் பசங்க, பக்கத்தில் உள்ள வாதனூர், இவங்களுக்கெல்லாம் அந்த அம்மா வந்து சேவை செஞ்சிட்ருக்காங்க. 1 ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்ருக்காங்க. அது பெரிய விஷயம். அது லோக்கலில் உள்ளவங்க எல்லாருமே வந்து அம்மா சாப்பாடு தான் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. கப் எடுத்துகிட்டு வராங்க, வாங்கிட்டு போகிறாங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். எங்களுக்கு 10 இட்லி, அந்த 1 ரூபா இட்லி 10 இட்லியே எங்களால் சாப்பிட முடியாது. ஆனால் சிறப்பாக செய்கிறாங்க,
நானே வயிறு நிறையா சாப்பிட்டேன், நான் அருமையாக இருந்துச்சு.
சாப்பிட்டுட்ருக்காங்க, கொடுத்துட்ருக்காங்க. அவங்க மேன்மேலும் அந்த பணி தொடர எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதான் எனக்கும் உடம்பு முடியல. இருந்தாலும் வேற என்ன செய்யறது? பொழப்புக்கு வழி வேணும்ல நமக்கும். அது வந்துக்கிட்டு கிடக்கும்.
இது இந்த டிவி, அது ஸ்பெஷல் இந்த டிவி, லோக்கல் டிவி.
ஒரு
மக்களுக்காக செய்கிறீங்க.
மக்களுக்காக ஏதோ வச்ச வலையில போட்டு
நானும்
எனக்கு அவர் நினப்பாவே தான் இருக்கு.
ஆண்டவன் தொழிலை கொடுத்துருக்காம்மா, ஏன் பயப்படுறீங்க? இறைவன் கொடுத்தது அவ்வளவுதான். உங்கள்கிட்ட தொழில் இருக்குது, இதை வச்சு சம்பாரிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது ஒரு பொழுதுபோக்காக கொஞ்ச நேரம் இதை பார்த்துக்கிட்டு சுற்றி சுற்றி கடையை சுற்றி சுற்றி வருவார். நாங்கள் இந்த பசங்களை வச்சுக்கிட்டு அவர் தான் எல்லாமே செய்வார். காசு வாங்குறதுலேருந்து கொடுக்கறதுலேருந்து.
1 rupee இட்லிங்க பாருங்க, அருமையாக இருக்குது. பொச பொசன்னு குஷ்பு இட்லி மாதிரியே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
பொம்பளை பிள்ளை தான், மூணும் கட்டி கொடுத்துட்டாங்க. நான் மட்டும்தான் ஒரு பொண்ணை வீட்டோடய வச்சுக்கிட்டு நான் மட்டும்தான் இருக்கேன், வியாபாரம் பண்ணிக்கிட்டு. வேறு ஒன்றும் எனக்கு வழி இல்லை, நில பணம் எதுவும் கிடையாது, சொத்துக்கும் வழி கிடையாது, வருமானத்துக்கும் வழி கிடையாது. இதை வச்சு ஏதோ ஓட்டிக்கிட்டு.
1 ரூபா இட்லி சுட்டு தான் இப்போ குடும்பத்தையே நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், என் உயிர் இருக்கிற வரையும் 1 ரூபாய்க்கு போட்டு வியாபாரம் பண்ணிட்டு
எல்லாம் இறைவன் இருக்கான், பயப்படாதீங்க.
ஓடியாந்து அதை நினச்சிக்கிட்டு தான் நான் யார்கிட்டையும் போய் கேட்கக்கூடாது. என்ன முடிஞ்ச வரலையும் பார்ப்போம். எனக்கும் ஹார்ட் அட்டாக் வந்து நானும் ஆஸ்பத்திரி போய் போய்கிட்டு தான் வரேன். மாதம் மாதம் போகணும் ஆஸ்பத்திரி. கும்பகோணம் சுகா ஹாஸ்பிட்டல் தான் காட்டிகிட்டு இருக்கேன். அந்த மாதம் மாதம் போய்கிட்டு இருக்கேன். எந்த உதவியும் எனக்கு கிடையாது. கட்டி கொடுத்தாங்க.
காலையில் எழுந்திரிச்சோன்னா அவர் நினப்பாவே தான் சுற்றிக்கிட்டு ஏதோ இதை வச்சு தான் வருமானம், இதை வச்சு தான் நாங்கள் காலம் தள்ளணும். பாப்பாலாம் சொல்லுவேன், வேணாம்மா நீ வியாபாரம் பண்ண வேணாம், உடம்பு முடியலன்னு. சும்மா உட்காந்து என்ன பண்ணுறது? அன்னன்னைக்கு வருமானத்துக்கு வழி வேணும்ல எனக்கு.
உழைக்கணும், உழைச்சாதான் எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியாது.
எனக்கு அதனால இதுதான், இது வேண்டாங்குது. இதுதான் சின்ன பொண்ணு, இது சின்னது.
ஆ, அப்படியா? சின்ன பாப்பாவா? ம்.
இதுதான் அந்த உள்ளூர்லேயே கட்டி கொடுத்தோம்.
ம்.
இது இங்கே தான் இருக்குது. ஏதோ நம்மளால் முடிஞ்ச வரையும் நம்ம மாத்திரை மருந்து வாங்கினாச்சும் நம்ம சம்பாதிக்கணும்ல. சோறு தான் போடுதுவா.
உணவே தாம்மா மருந்து. நல்லா சாப்பிடுங்க. நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க.
நல்லா சாப்பிடணும்.
நல்லா சாப்பிட்ணும். மருந்தை வந்து குறைங்க.
இல்லை, நைட்டில் மட்டும்தான் அந்த ஹார்ட்டுக்கு மட்டும்தான் மாத்திரை.
ம்.
ரொம்ப மாத்திரையெல்லாம் கிடையாது. வேறு சுகர் ப்ரெஷர்லாம் கிடையாது.
உங்களுக்கு எத்தனை வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு?
2 வாட்டி வந்திருக்கு.
ஆ.
அதுலேருந்து சுகம் ஆஸ்பத்திரி தமிழாசன் தான் காட்டுறோம்.
ஆ.
மாதம் மாதம் கொண்டு போய் காட்டி அந்த அஞ்சு பண்ணுவாங்க.
உண்மையிலேயே அருமையாக இருந்துச்சுமா.
50
இட்லி சாப்பிட்டேன் நான்.
ம்.
10 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு கொடுக்குறீங்கன்னா எனக்கே பெருமையாக இருக்குது.
அவரு எவ்வளவோ வர்றவங்களாம் சொல்லுவாங்க, ஒரு 50 காசு சேர்த்து சொல்லுங்கள், 2 ரூபான்னு போடுங்கன்னு.
ம்.
என் உயிர் இருக்கிற வரையும் நான் 1 ரூபான்னு தான் போடுவேன்னாரு.
ம். ஆ.
அவரையும் உயிரை விட்டுட்டாரு. சரி, அவர் ஆத்மா சாந்தி அடையட்டுமேனு நானும் போடுவேன் நம்மளும்.
அவர் எம்ஜிஆருங்க. ஆ. ஆ.
அப்பையிலேருந்து அம்மா கடை திறக்க முன்னையிலேருந்து 1 ரூபா தான்.
ஆ.
6 ரூபாயிலேருந்து 10 காசுலேருந்து இட்லி ஊற்றுறான். வந்து 40 வருஷம் ஆகுது எனக்கு இந்த ஊருக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து.
ஆ. உங்களுக்கு எந்த ஊர்? சொந்த ஊர் என்ன ஊர்?
சீர்காழி தான்.
சீர்காழியா? சீர்காழியில் எங்கே?
ம். சீர்காழி குமரக்கோயில் தெரு இருக்குல்ல, குமரக்கோயிலுக்கு எதுத்த வீடு.
ஆமாம். அப்படியா?
ம். அம்மா அப்பா இப்போ தான் இறந்தாங்க.
ம்.
அது வந்து நான் வந்து இங்கே வந்து படாத பாடு தான் இங்கே பட்டுக்கிட்டு இருக்கேன் வந்ததுலேருந்து. ஆனால் நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. 3 பொம்பளை பிள்ளையா போயிட்டா.
ம். பொம்பளை பிள்ளைலாம் இந்த லட்சுமி மாதிரி நமக்கு.
அதான் அதை வச்சு தான் நானும் ஏதோ சமாளிச்சுக்கிட்டு ஏதோ இருந்ததுனால காலம் ஓட்டிட்டேன்.
ம். ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
இதுக்கு மேலெல்லாம் ஓட்ட முடியுமா என்ன? உடம்பு ஒத்து உழைக்கணும்ல உங்களுக்கு.
ஆமாம்.
மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டு உடம்பு ஒத்து உழைக்கணும். அப்பப்போ டாக்டர்கிட்ட போவோம் வரவும்.
இருந்தாலும் இந்த புகையிலேயே உழைக்கிறீங்க.
ஆமாம், 2 கண்ணும் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். 2 கண்ணும் அவிஞ்சிட்டு 2 கண்ணையும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து அப்பயும் அடுப்புக்கிட்ட தான் உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ.
என்ன பண்ணுறது?
வேறு என்னம்மா, நமக்கு வேறு தொழில் தெரியாது.
ம். வேறு 100 நாள் வேலைக்கு போனால் போவேன்.
ஆ.
அதுவும் இல்லை.
ம்.
100 நாள் வேலையும் எனக்கு வேலையை ரொம்ப கொடுக்காது.
ம்.
இந்த உட்காந்து தான் நான் இருப்பேன். ஏன்னா அதுக்கு தெரியும். ஏன்னா எனக்கு மம்புட்டி பிடிச்செல்லாம் வெட்டவும் முடியாது என்னால். அதனால் வேலை ரொம்ப கொடுக்காது எனக்கு.
சரி.
ஏதோ
அண்ணா எங்கண்ணா நிற்கிறீங்க?
கடையில் தாங்க இருக்கோம்.
எந்த கடை?
இட்லி சாப்பிட வந்துருங்க.
இட்லி சாப்பிட்டு வந்துடுறீங்களா? இங்கே இட்லி எவ்வளோண்ணா?
1 ரூபா இட்லிங்க, அதனால தாங்க இங்கே வரோம்.
1 ரூபா தான் இட்லியே. பாருங்க, அருமையான கடை. பார்த்தீங்கன்னா கடவாசலில் இந்த இடத்துல தாங்க இருக்குது. கடையை பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் தெரியும், ஆனால் சாப்பாடு பெருசாக இருக்கும். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்லாம். எங்கே போனாலும் இங்கே வந்து சாப்பிடுங்க.